சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதி முக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அமித்ஷாவை டெல்லியில் சந்தித்த ஓபிஎஸ் மீண்டும் அதிமுகவில் இணைகிறாரா? எடப்பாடிக்கு வந்த டெல்லி மேலிடத்துடைய கட்டளை, இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க ஒரு முழுமையான அரசியல் காணொலிக்குள் சென்று விடலாம். அதாவது அதாவது அதிமுகவை பொறுத்தவரை உட்கட்சி பூசல் என்பது கட்சியில் வந்து நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருப்பதன் காரணமாக மற்றும் பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள் மீது வந்து குறி வைத்திருக்கிறது பல கட்சிகள். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா திமுகவும் குறி வைத்திருக்கிறது, இன்னொரு ஒரு பக்கம் தாவேக்காலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில முன்னாள் அமைச்சர்களாம் இணைய உள்ளதாகவும் அது மறைமுகமான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் முன்னாள் முதலமைச்சர், அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் அப்படின்னு கூட சொல்லலாம், இவர் வந்து டெல்லி மேலிடத்துக்கு சென்றிருக்கிறார். குறிப்பாக வந்து ஓபிஎஸ் அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா இன்று டெல்லி மேலிடத்தில் அமித்ஷா அவர்களை சந்தித்து மிக முக்கியமான தகவலை வந்து பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வந்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணியை வகுப்பதை குறித்து நிறைய முக்கியமான முடிவுகளை வந்து எடுத்திருப்பதாக தற்போது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் என்டிஏ கூட்டணியில் நம்முடைய ஓபிஎஸ் அவர்களும் வர உள்ளதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தனி கட்சி தொடங்கலாமா இல்லை பாஜகவில் இணையலாமா அப்படின்ற ஒரு நிலை இருந்தக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா தற்பொழுது பார்த்தீங்கன்னா அவர் வந்து மீண்டும் என்டிஏ கூட்டணியில் வர உள்ளதாக பார்த்தீங்கன்னா சொல்லப்படுகிறது. இது வந்து எடப்பாடிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தகவல் வந்திருப்பதாக தற்பொழுது தகவல் வந்து நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் பார்த்தீங்கன்னா அதாவது அதிமுக அப்புறமா வந்து ஓபிஎஸ் உடைய கட்சி கூட்டணி, அதுக்கப்புறம் பா பாஜக இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியில் வர உள்ளதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை ஓபிஎஸ் இந்த கூட்டணியில் வந்தால் மிகப்பெரிய ஒரு தாக்கம் உண்டாக்குமா அப்படின்றத மறக்காம வந்து சொல்லுங்கள். இந்த கூட்டணிக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒப்புக்கொள்வாரா அப்படின்றத சொல்லுங்கள். டெல்லி மேலிடத்துக்கு சென்று அமித்ஷாவிடம் பார்த்தீங்கன்னா பேசியது ஓபிஎஸ் இதுதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை நீங்கள் என்னை கூட்டணியில் வந்து சேர்க்கலாம், தாவேக்காவில் இணைந்து விடுவேன் அப்படின்னு சொன்னதாகவும், டிசம்பர் மாதம் இறுதிக்குள் பார்த்தீங்கன்னா முக்கியமான முடிவுகளை, அதாவது பார்த்தீங்கன்னா அதிரடி முடிவுகளை எடுத்து விடுவேன், அதாவது செங்கோட்டையன் போல பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு முடிவுகளை எடுத்து விடுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னதாக, அதற்கு பயந்து நம்முடைய அமித்ஷா அவர்கள் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஆலோசனையை எடப்பாடியிடம் சொன்னதாக சொல்லப்படுகிறது. இதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கூட்டணிக்கு ஒப்புக்கொள்வாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களை, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.